தெற்காசியாவில் முதல் முறையாக மதுரை வேலம்மாள் மருத்துவமனை சார்பில் எண்டோஸ்கோபிக் இதய அறுவை சிகிச்சை மாநாடு நடைபெற்றது. இதய அறுவை சிகிச்சையில் மருத்துவ சாதனை நிகழ்வாக இந்த மாநாடு மதுரையில் 2 நாட்கள் நடைபெற்றது. இந்த மாநாடு மதுரை வேலம்மாள் மருத்துவமனையின் இதயவியல் துறை இயக்குநர் டாக்டர் ராம் பிரசாத் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் சிங்கப்பூர், மலேசியா, துபாய் உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த 400க்கும் மேற்பட்ட இதய அறுவை சிகிச்சை நிபுணர்கள் பங்கேற்றனர். மேலும் இதில் உலக அளவில் நவீன தொழில்நுட்ப முன்னோடி மருத்துவ அறுவை சிகிச்சை நிபுணர்கள் தங்கள் மருத்துவ அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த டாக்டர் ராம் பிரசாத் மதுரையில் இந்த மாநாடு நடைபெற்றது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார்.
எண்டோஸ்கோபிக் கார்டியக் சர்ஜன் கிளப்னு இருக்குது. அதில் ஒரு 50 பேர் தான் இருக்கோம் வேர்ல்டுலேயே. இதில் அந்த கிளப்போட பிரசிடென்ட் பேட்ரிக் பெரியர் இருக்கார். அவருடைய secretary Joe Antony Spitsis is from Greece and Marco is from Italy. இவங்கெல்லாம் தான் இந்த உலகத்திலே இதை வந்து நல்லா பண்ணக்கூடிய 4 பேர்த்துக்கு சொல்லித் தரணுங்கிற ஒரு எண்ணத்தோடு இருக்கவங்க. நாங்கள் எல்லாம் சேர்ந்து we are trying to tell other cardiac surgeon how to do this. Various discussions, complications எல்லாம் பேசி எது பேஷண்ட் பெஸ்ட்டாக பண்ணுமோ அதுதான் இந்த கான்ஃபரன்ஸ். இது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்தது, ரொம்ப சந்தோஷம். அது மதுரை இந்த இந்தியாவில் வந்து ஒரு மேப், கார்டியக் சர்ஜரி மேப்பில் வந்தது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம்.